காலநிலை மாற்றம் குறித்து உலக நாடுகள் விரைவில் தீர்மானம் மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை தமிழகத்தின் வெள்ளநிலை உணர்த்தியுள்ளதாக பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. பிரான்சில் இடம்பெற்று வரும் காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் லாரன்ஸ் ஃபேபியஸ் இதனை கூறியுள்ளார். தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தினால் இதுவரை இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னை வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்தியாவிடமிருந்து உதவி கோரி எதுவித கோரிக்கைகளும் முன்வைக்கப்படாத நிலையிலும் அமெரிக்கா உதவிக்கரம் நீட்டியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறையின் துணை செய்தி தொடர்பாளர் மார்க் டோனர் வாஷிங்டனில் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய ஐயாயிரம் கோடி இந்திய ரூபாய் வெள்ள நிவாரணத்தை தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஜெயராம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரியுள்ளார். அதனை ஏற்று உடனடியாக ஆயிரம் கோடி ரூபாய் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். மேலும் தமிழகத்துக்கு கூடுதலாக பத்து இராணுவ குழுக்களையும் இருபது தேசிய மீட்புப் படை குழுக்களையும் அனுப்ப வேண்டும் என்ற முதல்வரின் கோரிக்கையையும் பிரதமர் ஏற்றுக்கொண்டுள்ளார். கடந்த நூறு ஆண்டுகள் இல்லாத வகையில் பெய்த கடும் மழையினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி நேற்று விஜயம் செய்திருந்த போதே முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் இந்த கோரிக்கையினை விடுத்திருந்தார். சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களில் சுகாதார சீர்கேடு காரணமாக தொற்று நோய் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளது. மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தற்காலிக மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் தமிழகத்திலிருந்து மருத்துவர்கள், முதலுதவியாளர்கள் மருத்துவ முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மின்சாரமின்மையால் சென்னையில் உள்ள தனியார் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வந்த பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். சென்னையில் வெள்ளம் கபலீகரம் செய்த பகுதிகளில் இருந்து இதுவரை அறுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்கள் தொன்னூற்றி ஏழு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடலூர், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூரில் மொத்தம் நானூற்று அறுபது முகாம்களில் ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஆறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தேங்கியுள்ள வெள்ளத்தை வெளியேற்றுவதற்காக பொருத்தப்பட்டுள்ள குழாய்கள் அனைத்தும் நீரில் மூழ்கியுள்ளதால் மழைநீரை வெளியேற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக தமிழகத்தில் குடிநீர், பால் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு நிலவி வருவதாக தமிழக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. தமிழகத்தில் சில பகுதிகளில் ஒரு லிட்டர் பால் நூறு இந்திய ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இருபது ரூபாவிற்கு விற்கப்பட்ட குடிநீர் போத்தல் ஒன்று தற்போது நூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வெள்ளத்தில் மின்கம்பங்கள் சரிந்து விழுந்துள்ளதால் தமிழகத்திற்கான மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தங்களை தவிர்ப்பதற்காக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக இந்திய மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது.